ஏங்க
சொல் தாமரை.
எப்பதாங்க வீடு கட்டுவீங்க?
நானா வீடு வந்து நெக்ஸ்ட் இயர் கட்டலான்னு இருக்கிறேன்.
ம்.
ஏன் உனக்கு திடீர்னு இப்போ வீட்டு மேலே லாபம் வந்தது? இன்னும் ஒரு பவுன் நகையை நான் வாங்கி கொடுக்கல, நீ அதுக்குள்ளே வீட்டுக்கு போயிட்ட நீ. ஆ.
இல்ல அது என்ன தெரியல சொல்லுங்க. கபாலத்தில் இருக்கும்போது திடீர்னு ஒரு யோசனைன்ற மாரி.
கழிவறையில் இருக்கும்போது கபாலத்தில் திடீர் என்று ஒரு வாசைன்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
அதுவே வர மாட்டுது உனக்கு. ஆனால் பேசுறது பார்த்தா லாயர் மாதிரி பேசுவ நீ.
என்ன எங்க அப்பா என்ன பண்ணுவாரு, எங்க நான் எயித்து படிக்கும்போது எங்க வீடு கட்டுனாங்க.
ஆ.
அப்ப வீடு கட்டும்போது, ஆமா அப்பா மட்டும் வீடு கட்டும்போது எங்க அப்பா சொல்லுவாரு, ஏன்னா அப்பதான் காலைல போய் தண்ணிலாம் புது வீட்டுலாம் தண்ணி அடிக்கணும்.
ஆமாம், அப்பம்பட்டில். ஆ ஆ ஆ. புது வீடு கட்டினா தண்ணியெல்லாம் அடிப்பாங்க செங்கலுக்கு. ஆ ஆ ஆ.
ஆமா, செங்கலுக்கு தண்ணி அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு சிமெண்ட்லாம் கலக்குறாங்கன்னா அங்கே நிற்கணும்.
அந்த செவுருக்கு. ஆ ஆ.
அப்புறம் அவங்களுக்கு டீலாம் எடுத்துன்னு போய் கொடுக்கணும், பிஸ்கெட் எடுத்துன்னு போய் கொடுக்கணும்.
ம் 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 ம்.
இதெல்லாம் பண்ணணும். இந்த இந்த வேலை எல்லாமே பண்ணது நான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆக்சுவலாக நான் தான் பண்ணுவேன். அப்போல்லாம் எங்கள் அப்பா சொல்லுவார் என்கிட்ட, தாமரை நீ கவலையப்படாத, நல்லா எல்லா இடத்துலையும் தண்ணி அடி, வீட்டில் மேலே வந்து நான் உனக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவார்.
அப்படியா?
ஆமாம், அது ஒரு நாள் இல்லை, ஒரு நாள் மட்டும் சொல்ல மாட்டார்.
ஆ ஆ ஆ
எப்போலாம் நான் நானும் எங்கள் அப்பாவும் தான் போவோம் காலைல தண்ணி அடிக்கிறதுக்கு, ஈவினிங்லாம் தண்ணி அடிக்கணும்.
ஆ ஆ.
ஒரு நாள் வந்து டியூட்டில இருந்து எங்கள் அம்மாவும் நானும் பண்ணுவோம்.
ம் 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 ம்
அப்போலாம் நான் நினைப்பேன், சரிண்ணா நம்மளுக்கு மேலே ஒரு வீடு கட்டி கொடுப்பாரு நம்ம அப்பா, மேலே ஒரு வீடு கட்டி கொடுப்பாருன்னு. அதுக்கப்புறம் வந்து நான் எப்படிலாம் கேட்டேன்னா, மேலே வந்து எனக்கு வீடு கட்டி கொடுக்குறீங்கன்னு கேட்டா, நான் எப்போ அப்புறம் சொன்னேன் அப்படின்னு கேட்குறாரு
ம் ம். இப்போ சொல்றாரு கல்யாணத்துக்கு அப்புறம்.
கல்யாணத்துக்கு அப்புறம்.
அது வந்து எப்படின்னா, அந்த அழகிற குழந்தைங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அழாதம்மா அழாதம்மா வரப்போ அம்மா வாழைப்பழம் வாங்கின்னு வருவாரு, ரஸ்க் வாங்கின்னு வருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க சின்ன வயசுல. அதே மாதிரி தான் லேடிஸுங்களுக்கு, உனக்கு தான்மா, உனக்கு இல்லாத உனக்கு தான்மான்னுவாங்க. லாஸ்ட் வரைக்கும் அந்த உனக்கு இல்லாத சொல்லிட்டு போயிடுவாங்க.
சரி இங்கதான் அப்படி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆன இடத்துல சரி அதுதான் நம்ம வீடு சொந்த வீடுன்னு போனா, ஆஹ் அங்கேயும் இல்லை, இது இதெல்லாம் யாருக்கும் சொந்தம் கிடையாது, நான் இருக்கிற வரைக்கும் யாருக்கும் கிடையாது, எங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்ன்னு சொல்றாங்க.
ம். மாமியார் வீட்டுக்கு போனா ஆ ஆ ம். அதான் மாமியார் வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, எப்போ வந்தவ நீ, நீ இது வந்து நீ சம்பாரிச்ச சொத்தா இது, இல்லை நாங்கள் சம்பாரிச்ச சொத்துன்னு மாமியார் வீட்டில் சொல்லுவாங்க.
ஆஹ் அதேதான். ஆமா,
அதாவது போ பெண்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஆண்கள் வீட்லேயும் வந்து அவங்களுக்கு உரிமை கிடையாது, போன வீட்டில் உரிமை கிடையாது, வாழ்ந்த வீட்லேயும் உரிமை கிடையாது.
கிடையாது.
வாழ்ந்த வீ அவங்க பிறந்த வீட்லேயே திரும்ப அவங்க கெஸ்ட்டாக போவாங்க பாரு, அதோட கொடுமை எதுவுமே கிடையாது.
ஆமா ஆமா, அது ரொம்ப கொடுமையா தான் இருக்கு. அது
எவ்வளோ பேர் வந்து லேடிஸ் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. நான் நிறைய பார்த்துருக்கேன். இப்போ எங்கள் எதிர் வீட்டில் பெரியம்மா வீடு இருக்குது இல்லை, அந்த வீடு கட்டுனது எல்லாமே அவங்க வீட்டில் லேடிஸாக மூணு பேர் பிறந்தாங்க பாரு, அக்கா தங்கச்சி.
ஆ ம் ம்
அவங்க தான் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மண்ணு வாரி கல் வாரிலாம் அந்த வீடை கட்டுறது கட்டிட்டு அவங்களாம் கல்யாணம் ஆகிட்டு போயிட்டாங்க.
ஆ ஆமா.
அதுக்கப்புறம் வந்தாங்க பாரு அவங்க மருமவ இல்லைன்னா அவங்க இருக்காங்களே, இப்போ அவங்க தான் வீட்டில் இருக்காங்க.
ஆ
இது எல்லா வீட்லையும் நடக்குது, உங்கள் வீட்லேயும் கிடையாது.
ம் ம்
பெண்கள் இருக்கிறவங்க அந்த கல்யாணத்து வரைக்கும் கஷ்டப்படுவாங்க, சம்பாதிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ம்
வீட்டை கட்டிட்டு அவங்க வேற வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா அவங்க அந்த வீட்டுக்கு சொந்தக்காரன்னுவாங்க. அங்கே போனால் நீ இப்போ தானே வந்த, உனக்கு இங்கே எதுவும் உரிமை கிடையாதுன்னு அவங்க மாமியார் வீட்டில் சொல்லுவாங்க.
ஆமா, அது கடைசி வரைக்கும் அப்படிதான் இருக்கு எங்களுக்கு.
நான் ஆ நாங்கள் செத்து முடிச்சதுக்கப்புறம் எங்கன்னா வாரிம்பாங்கன்னுவாங்க.
அதுக்குள்ள நாங்க போய் சேர்ந்துடுவோம்.
ஆ அதுக்குள்ளே நீ போய் சேர்ந்துருவ. ஏன்னா அவங்களாம் வந்து எல்லாம் களி கேழ்வரகு கம்பு கூழ் இதெல்லாம் குடிச்ச உடம்பு. நீங்கள் எல்லாமே வந்து பீஸா பர்கரு சோறு இது மாதிரி சாப்பிட்டுக்கிறீங்க.
அதுக்கு தாங்க சொல்றேன், எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுங்கன்ட்டு. அப்படாச்சும் வந்து சரி நம்ம வீடுன்ற ஒரு ஃபீல் வருதான்னு பாக்கலாம்.
சரி தாமரை, நான் கட்டுறப்பே வந்து பெரிய லோட்டஸை போட்டு லோட்டஸ் ஷேப்லேயே ஒரு வீட்டை கட்டிடுறேன் தாமரை. ஆ அந்த மக்களே, நீங்களும் இதே மாதிரி வந்து உங்க ஒய்ஃபோ இல்லைன்னா உங்க கூட பிறந்தவங்களோ யாருன்னா இது மாதிரி சொல்லி புலம்பி இருப்பாங்க, எங்களுக்கு இங்கேயும் உரிமை இல்லை அங்கேயும் உரிமை இல்லை, எப்படி தான் வாழறது, அந்த லேடிஸாக பிறந்ததே பெரிய குத்தமா அந்த உலகத்துலன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க.
ம். ம்.
அது மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்களுமே வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, யார் யார் எத்தனை பேர் இது மாதிரி ஃபீல் பண்றீங்க.
இல்ல.